கன்னட திரையுலகில் முன்னணி நடிகையாக இருந்து வருபவர் sruthi hariharan. இவங்க கன்னடத்துல Tarak, Yurvi, happy new year, Vismaya உள்ளிட்ட பல படத்துலையெல்லாம் நடிச்சிருக்காங்க. இதை தவிர தமிழில் நெருங்கி வா முத்தமிடாதேங்கிற படத்துலையும் மலையாள படத்துலையும் நடிகை shruti நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் நடிகை ஸ்ருதியோட புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்து சில மர்ம நபர்கள் சமூக வலைதளத்துல வெளியிட்டிருந்தாங்க. அதை அறிந்த நடிகை shruti அதிர்ச்சியும் ஆதங்கமும் அடைந்து நேற்று காலை பெங்களூரு போலீஸ் கமிஷனர் அலுவலகத்திற்கு நடிகை shruti வந்திருந்தாங்க. பிறகு போலீஸ் கமிஷனர் பிரவீன் சூட்டை சந்தித்து தன்னோட புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்து சமூக வலைதளங்களில் மர்ம நபர்கள் வெளியிட்டிருப்பதாகவும் அவர்களை கைது செய்ய உரிய நடவடிக்கை எடுக்கவும் புகார் கொடுத்திருந்தாங்க. அந்த புகாரை போலீஸ் கமிஷனர் பிரவீன் சூட் பெற்றுக்கொண்டார். இந்த நிலையில் போலீஸ் கமிஷனரோட உத்தரவின் பேரில் நடிகை ஸ்ருதியோட புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்து வெளியிட்டது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. மேலும் அந்த நபர்களை பிடிக்க போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். நடிகை ஸ்ருதியோட புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்து சமூக வலைதளங்களில் வெளியிட்ட இந்த சம்பவம் பெங்களூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.